உடம்புல ரத்த சோகை இருக்கிறவங்க, இரும்பு சத்து இல்லாதவங்க, கண் பார்வை மங்கலாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த முருங்கைக்கீரை சாறு வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டோம் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு இல்லைன்னா மூணு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட நம்ம வெங்காயம் சேர்க்கணும். எப்போதுமே கீரை சாறு செய்யும்போது வெங்காயம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. மூணு வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கிடலாம். எப்போவுமே முருங்கைக்கீரையில் நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் அதில் இருக்கிற சத்தை விட இந்த மாதிரி சாறு வச்சு செய் சாப்பிடும்போது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ இந்த டைமில் நான் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நமக்கு சாறு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் மூடி போட்டு கொதிக்க வைக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக கொதி வந்துடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம கீரை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி. அதை நான் இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரையுமே நல்லா கழுவிடுங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அதனால் கழுவிட்டு சேர்க்குறது தான் நல்லது. முருங்கைக்கீரை நம்ம சேர்த்துட்டு அதை ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விடணும். அது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பெரட்டணும். இல்லைன்னா நான் அந்த கரண்டிலே ஒட்டிட்டு பெரட்டும் போது கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் அப்படியே விட்டுடுறேன். ஒரு நிமிஷம் அது நல்லா கீழே கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு பெரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே நல்லா கொதி வந்து கொஞ்சம் அடங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நான் வந்து மெதுவாக கிளறி விட்டுக்கிறேன். கீழேருந்து மேலே நல்லா கிளறி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சீக்கிரமாகவே வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. மூணு நிமிஷத்தில் கரெக்டாக வந்து வெந்துருச்சு. அதே போல் முருங்கைக்கீரைக்கு நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. பொதுவாகவே கீரை நம்ம மூடி போட்டோன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். ஓப்பன் பண்ணியே நல்லா மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இது போல் கொதி வந்துட்டுருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். முருங்கைக்கீரை அரை வேக்காடு இருந்தாலே போதுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப மைய வேக வைக்க வேண்டாம். முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு தேங்காய் நல்லா உடச்சி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா சேர்த்துக்கோங்க. தேங்காவோட தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கிட்டோன்னா நமக்கு அந்த சாரோட அளவு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அருமையான ஆரோக்கியமான கீரை சாறு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை சாறு கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஆரோக்கியமானது. இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய், thank you.